இந்த ஆகஸ்ட் இருபது தேதிக்கு மேலே எப்படி விருச்சிக ராசி கடந்து வரும்போது ரொம்ப அலர்ட்டாக இருந்துடணும். லாபத்தை நோக்கிய ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருந்தாலும் இந்த காலகட்டம் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் நல்ல ஒரு வீடு, ஒரு நல்ல ஒரு வீடு அமைப்பு. இது வரைக்கும் ஒரு வீடு இல்லை, ஒரு வண்டி வாகனம் கூட கிடையாது, ஒரு ஒரு ரிப்பேர் கூட பண்ணிக்க முடியல மாட்டேங்களா, சிறப்பாக செய்து மனமகிழ்வை பெறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தில் வந்திருக்கக்கூடிய சனி வந்து நம்மளுக்கு யாரை பிடிக்குமோ, நம்ம எந்த ஒரு மேலே ரொம்ப ஆசையாக இருக்கிறோமோ அந்த ஒரு தர்மத்தை மீறி போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய அந்த மாதிரி எங்கன்னா ஒரு பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்து யார் மேலேயாவது வந்து ஒன்று போடுறேன் செய்கிறேன்னாலும் ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி, மாத கிரகங்களும் சரி, ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் இருபது தேதிக்கு மேலே எப்படி விருச்சிக ராசி கடந்து வரும்போது ரொம்ப அலர்ட்டாக இருந்துடணும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நம்ம கேதுவோட வந்து இணைந்திருந்தார். ஒரு குழப்பம், நம்மளுக்கு எதுவும் வந்து ஒரு தெளிவில்லாத நிலை, அதுலேருந்து வெளியே வந்ததே ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஒரு லாபத்தை நோக்கிய ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருந்தாலும் இந்த காலகட்டம் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் அனைவரிடத்துலையுமே நமக்கு சீனியர்ஸ் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு அலாட்டாக இருந்துக்கணும். ஏன்னா பத்தாம்ன்ற இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சூரியன் நம்மளுக்கு மாத பிற்பகுதியில் புதனும் வந்து இணைஞ்சிருவார். நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த மாதம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அமர்ந்துடுறாரு. உடனே வந்து புதனும் பயணிக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சுக சௌகரியங்கள் மிக சிறப்பாக கிடைக்கும். விரயங்கள் நிறைய அதிகப்படியாச்சு இல்லையா, நல்ல விரயங்களாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு திருமணம் இல்லை உங்களுக்கு அந்த வயதில் இருந்தால் ஒரு திருமணத்திற்கான ஒரு முயற்சி ரொம்ப அருமையாக இருக்கிறது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, வீட்டில் பேசி ஒரு சம்மதம் வாங்கணுன்றது, பெண்களுக்கு தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகும். என்னென்ன நினச்சிங்களோ அதெல்லாம் இப்போ வாங்கி வந்து நீங்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்வது, நல்ல ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, ரொம்ப வாழ்க்கையில் அடிமட்டம் இருக்குமா, நாங்களும் கொஞ்சம் மேலுக்கு வருவோமான்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வந்து ஒரு சிறப்பான நிகழ்வுகள், உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள்லாம் இப்போ அந்த காலகட்டம் நிறைவேறுவது. நல்ல ஒரு வீடு, ஒரு நல்ல ஒரு வீடு அமைப்பு. இது வரைக்கும் ஒரு வீடு இல்லை, ஒரு வண்டி வாகனம் கூட கிடையாது, ஒரு ஒரு ரிப்பேர் கூட பண்ணிக்க முடியல மாட்டேங்களாம். இந்த காலகட்டம் வந்து அருமையாக பண்ணக்கூடியது. தொழிலில் நிறைய ப்ரெஷரு, ஒரு கஷ்டம், ஒரு நல்ல தொழிலுக்கு போகணும், ஒரு வேலை மாற்றம்லாம் கிடச்சி ஒரு நல்ல சம்பள உயர்வுலாம் கிடச்சிருக்கும். ஒன்று அங்கே வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும், இல்லை உங்களுக்கு உடல்நலை குறைவால் போக முடியாத மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் யூனிஃபார்ம் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, ஆர்மி, இராணுவம், நம்ம காவல்துறை சீருடைனாலும் ஒரு மருத்துவராக இருந்தால் கூடவே இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில், வேலை செய்கிற இடங்கள்ல உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க, அவங்க சீனியர்ஸு, உங்கள் கூட பணிபுரிபவர்கள், உங்கள் கீழே உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அனைவர்கிட்டுமே வாய் வார்த்தைகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நீங்கள் தான் ஒரு பொறுப்பு அதிகாரத்தில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பூமிக்கு கீழே வேலை செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த காலகட்டம்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. இந்த காலகட்டம் நம்ம வந்து சகோதர சகோதரிகள் உறவுகளுக்கு உங்களால் ஆன இயன்ற உதவிகளை தாராளமாக செய்வீங்க. அவங்க பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்த்து வைத்து அதன் மூலம் அவங்களோட ஒரு நல்லிணக்கம், ஒரு உறவுகள்லாம் வந்து மேம்படுவது. நிறைய வந்து காரியங்கள் தடுத்து போயிருந்தது இல்லையா, இதை செய்யலாமா வேணாமான்னு நிறைய யோசனை பண்ணி நம்மளுக்கு வந்து நிறைய வந்து வாங்காமலாம் நிறைய விட்டுருந்துருப்போம். அந்த விஷயங்கள்லாம் இப்போ வேகமாக துணிந்து களமிறங்கி சிறப்பாக செய்து மனமகிழ்வை பெறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தில் வந்திருக்கக்கூடிய சனி வந்து நம்மளுக்கு யாரை பிடிக்குமோ, நம்ம எந்த ஒரு மேலே ரொம்ப ஆசையாக இருக்கிறோமோ, நம்ம வம்சத்தில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு நெருங்கியவர்களெல்லாம் ரொம்ப டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையை கொடுத்து அதையெல்லாம் வந்து கடந்து அந்த சூழலையெல்லாம் அவங்களுக்கும் ஒரு தைரியம் சொல்லி இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக விருச்சகம் வந்து கடந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் இந்த பத்து இருக்கக்கூடிய சூரியன் கேது பின்னாடி புதனம் வந்துறதுனால பத்திரம் சார்ந்த விஷயங்கள், தஸ்தாவேஜ், உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஃபைல், முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஃபைலு, உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே ஒரு கோர்ட்டில் வழக்கில் இருக்கிறீங்க, ஒரு நீதிபதியாக இருக்கிறீங்கன்னா ரொம்ப கவனம். யாருன்னா வந்து தீர்ப்பை மாற்றி சொல்லுங்க நாட்டாம அப்படின்னு உங்களை வந்து ஒரு டென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் இருக்குது. தேவையில்லாமல் அந்த ஒரு தர்மத்தை மீறி போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய அந்த மாதிரி எங்கன்னா ஒரு பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்து யார் மேலேயாவது வந்து ஒன்று போடுறேன் செய்கிறேன்னாலும் அதுலேயும் வந்து நீங்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். எங்கே ஒரு பிரச்சனை இருக்கணும், ஏன்னா எட்டில் குரு இருக்கிறார், அதனால் உங்கள் வாக்கு, உங்கள் கமிட்மெண்ட்ஸு இதெல்லாம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. விலை உயர்ந்த பொருட்கள், தங்க நகைகளையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணங்களில் கவனம் சொல்லியாச்சு. ஹெல்மெட் இல்லாமல் வெளியே கிளம்பக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஒத்த தலைவலி, கேஸ்ட்ரிக் அல்சரு, ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, சரியா? அதே போல் நம்மளுக்கு ஒரு சிலருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதம் நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். விருச்சகம் வழிபட வேண்டிய நரசிம்மர் யாருன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வரட்டனப்பள்ளியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடும் பொழுது வியாழந்தோறும் செவ்வாய் தோறும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை காணலாம். இந்த நாட்களில் நீங்கள் உணவு அன்னதானம் பண்ணுவது, இல்லை சனிக்கிழமையில பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது அமைதியாக இருந்தால் பிரச்சனை வரப்போகிறது இல்லை, அந்த பிரச்சனையும் ஓடிடும். அடக்கமாக இருந்தால் பிரச்சனை கிட்டேயே வராது. தான தர்மம் பண்ணும்பொழுது எப்பேற்பட்ட தீமையும் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து வந்துடும். ஆனால் மெடிடேஷன், யோகா, உடல் ஆரோக்கியத்தில் வாக்கிங் போவது இதெல்லாம் வந்து வைத்துக்கொள்ளணும். நல்லா இது வரைக்கும் நடக்காமல் இருந்த செயல்கள்லாம் சடனாக சிறப்பாக நடந்துடும். அனைத்து விதமான செயல்களும் நடைபெற்றோம். ஆனால் தொழில் செய்கிற இடங்கள்ல உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க கவனம், இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. விருச்சகம் நல்லா சிறப்பாக வீறு கொண்டு கடந்து வந்துடும். நல்லா ஒரு தைரியம் தான் நம்பிக்கலாம், ஒரு அசால்ட்டாக வந்துடும். உழைப்பு, வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய உழைப்புக்கு ஒரு நல்ல பலன், நல்ல ஒரு சிறப்பான ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் கிடைக்கலன்னு அங்கலாய்த்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அருமையாக இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதிவில் சொல்லியிருக்கிறோம், நிறைய வந்து கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னு பா பார்த்தா நம்மளுக்கு ஆவணி மாதம் சூரியன் போய் கேதுவோட இணைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதன் வந்து நமக்கு ஆவணி பதினாலுக்கு அப்புறம் நம்மளுக்கு சூரியனுடைய இணைந்துருவார். கால சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தில் இந்த மூன்று கிரக கூட்டணி. ஏற்கனவே வந்து சனி நம்மளுக்கு பிரளய ராசியில் இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறோம். குருவின் சஞ்சாரமும் மூன்றாம் இடத்தில் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மாதிரியான பலன்களை வந்து தந்து கொண்டிருக்குது. அதனால இந்த பதிவுகளில் சொல்லியிருக்கிற மாதிரி யார் யார் என்னென்ன வழிபாடை பின்பற்றணும், நரசிம்மர் வழிபாடு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த சூரியன் கேது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இணையும் பொழுது நரசிம்மர் வழிபாடு மிக சிறப்பான பலன்களை தரும். நான் சொல்லியிருக்கிற நரசிம்மர் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பரிக்கல், பூவரசங்குப்பம், சிங்ககிரி நரசிம்மரை வந்து ஒரே நாளில் வழிபட்டு வரும்பொழுதும் இந்த பலன்களை காணலாம். அப்படி இல்லைன்றவங்க அந்த போட்டோவை டவுன்லோட் பண்ணி வைத்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில், வியாழக்கிழமைகளில், வெள்ளிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம். அதே போல் அன்னதானம் சொல்லியிருக்கிறேன். இதே போல் இந்த மூன்று நாள்லையுமே இல்லை உங்கள் பிறந்த கிழமையிலையுமே இந்த அன்னதானம் தருவது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே இருபத்தோரு ரூபா பணம், ஒரு இனிப்போட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நீங்கள் வந்து உதவி செய்யறது, அது உடல் உதவி, மருத்துவ உதவி, இல்லை உங்களுடைய ஆலோசனை, பொருளாதார உதவி எல்லாம் உங்கள் சூழலுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் நிலைக்கு ஏற்றாற் போல வந்து செய்வது. அதே போல் நம்ம அமிர்த நேரம், இது நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த அமிர்த நேரத்தில் வந்து நீங்கள் துர்க்கையுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. கேதுடைய நேரத்தில் அதுவும் வந்து கடைசி இருபத்தி நாலு நிமிடம் தான், அதுவும் அமிர்த நேரம் தான். அந்த நேரத்தில் கோவிந்த நாமாவளி, கோவிந்த நாமாவளி தெரியலனா கூட கோவிந்தா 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 அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் இடர்களும் இன்னல்களும் நீங்கி மிக சிறப்பான செல்வ செழிப்பை நம்ம வந்து காணலாம். ராகு காலம் யமகண்டம் பார்த்து ரொம்ப பயப்படுவோம். ஆனால் இந்த ராகு கால யமகண்டம் தான் ஒரு அமிர்த நேரத்தை வந்து தனக்குள் பொதித்து வைத்திருக்குது. அந்த அமிர்த நேரத்தில் வழிபடும் பொழுது நமக்கு தீர்க்காத, நடக்காத, நம்ம வந்து எதிர்பார்க்காத நம்மளுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நமக்கு சிறப்பான வழியை காட்டி நம்ம வாழ்வில் வந்து முன்னேறி செல்ல வைக்க போகுது. அதனால இந்த வழிபாடுகளை நீங்கள்லாம் பின்பற்றி இந்த மாதம் இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிக்கு இந்த சூரியன் கேது இணைந்து, அதே போல நம்மளுக்கு செவ்வாயும் வந்து நம்மளுக்கு ஆறாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். கால சக்கரத்தின் ஆறுல சனி செவ்வாய் பார்வை, அதே போல புதனும் இணைஞ்சதுனால நம்ம மனம், நம்முடைய உடல், பயணங்கள்ல, குடும்பங்கள்ல, உறவுகள்ல, பொருளாதாரத்துல, வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இடர்களையும் இயற்கை பேரிடர்களையும் சந்தித்து சமாளித்து வரக்கூடிய ஒரு யுக்தியையும் ஒரு சிறப்பான ஒரு தைரியம் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனால இந்த பதிவுல சொல்லியிருக்க மாதிரி பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே உங்களுக்கு பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை துல்லியமாக கணித்து பலன்களை அறிந்து கொள்ள கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.